Hello friends, welcome to Elangovan Divya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண போகிறோன்னு மொதல் நாளே என் ஹஸ்பண்டுகிட்ட சொல்லியாச்சு. அதனால் வியாழக்கிழமையே பூ வாங்கிட்டு வந்துட்டாங்க, அரளிப்பூ. அதை நைட்டு தான் கட்டினேன். நைட்டு கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அரளிப்பூவில் வந்து மேலே வந்து கீழே வந்து நல்ல பூவாகவும் நடுவில் கொஞ்சம் அழுகி போன பூவும் மேலே நல்ல பூவும் போட்டுட்டாங்க. கீழே கொட்டி பார்க்குறப்ப தான் எங்களுக்கே தெரியுது எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்கள். இது சொல்லக்கூடாதுன்னு நினச்சி இருந்தாலும் சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சுக்கிட்டாச்சு. பூ வச்சுக்கிட்டு ரெண்டாவது வந்து எல்லா சாமிக்கும் விளக்கு ஏற்றிக்கிட்டேன். ஏற்றிக்கிட்டு தீப தூபம் தான் காமிக்கிறேன். விநாயகருக்கு, முருகருக்கு, நெக்ஸ்ட்டு அன்னபூர்ணிக்கு எல்லாருக்கும் தான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா சாமிக்கும் சாம்பிராணி காமிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எல்லா சாமிக்கும் சூடம் தான் காமிக்க போகிறோம், காமிச்சிக்கலாம். சூடம் காமிச்சிட்டு நான் இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் 12ஆம் தேதி வந்து மாசி மகம் வருது. அன்றைக்கி வந்து நான் வந்து பால் குடம் எடுக்க போகிறேன். அதனால் 5 நாள் விரதம் இருக்க போகிறோம். யார் யார் எடுக்க போகிறோன்னா நானும் என் பொண்ணு தான். எத்தனாவது வருஷம்னு பார்த்தோன்னா 3வது வருஷம். இந்த வருஷத்தோடு முடியுது பால் குடம் எடுக்கிறது. கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அஞ்சு நாள் விரதம் இருக்க போகிறோமா, அதனால் கவுச்செல்லாம் சாப்பிட முடியாதுன்னா அதுக்கு மொதல் நாளே வந்து கவுச்சி எடுத்தாச்சு. மீன் தான் எடுத்தோம், மீன் குழம்பு வச்சோம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு ரெண்டாவது விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு தான் ஃபிஷ் குழம்புலேயே கை வச்சோம். ஏன்னா திரும்ப வந்து பூஜை பண்ணலாம் வர முடியாது, குளிச்சுட்டு தான் வரணுங்கிறதுனால இது பண்ணல. நீங்களும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த விநாயகர் வந்து நம்ம எது வேண்டிக்கிட்டாலும் உடனே நடத்தி கொடுப்பார். நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். இந்த பார்த்தீங்கன்னா இந்த பானை இருக்குல்ல, அதுக்காக ஏன் காமிக்கிறேன்னா இதான் வந்து எங்கள் குலதெய்வம். மண் அள்ளியாந்து வச்சுருக்கேன். பௌர்ணமி போது மண் அள்ளிட்டு வந்தோம், அதை தான் காமிக்கிறேன். அதுக்கு கூட நெக்ஸ்ட்டு வீடியோ கொடுக்குறேன், பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் தினைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பட் ஒரு லைக்கு கூட வரமாட்டேங்குது. பரவாயில்ல, நம்ம வீடியோ போடுறதை நிறுத்தக்கூடாதுன்ட்டு தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த பார்த்திங்கன்னா இந்த சாமி தான் வந்து கற்பரட்சாம்பிகை. குழந்தை வரம் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, உங்கள் எல்லாருக்குமே குழந்தை வரம் கிடைக்கும். இந்த சாமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கருக்காவூரில் தான் இருக்குது. கற்பரட்சாம்பிகைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, உங்கள் எல்லாருக்கும் இந்த வருஷத்துக்குள்ளே குழந்தை வரம் கிடைக்கும்.
பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து வாராகி அம்மன்ட்ட தான் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த சாமியை பார்த்திங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன். அடுத்தது வந்து அன்னபூர்ணி தான். பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காமிச்சிருக்கேன் எவ்வளோ அழகாக சிரித்த முகமாக இருக்காங்கன்னு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் பார்க்க அவ்வளோ சிரித்த முகமாக அழகாக இருக்காங்க. நீங்களே பாருங்களேன். பெரிய சிலையெல்லாம் வைக்கல, சின்னதாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். மேலே வந்து செம்பருத்தி பூவும் வச்சுருக்கேன். இதுதான் இங்கே வந்து பவளக்கொடி அம்மன். இதுக்கு தான் வந்து நான் மாசி மகத்துக்கு வந்து பால் குடம் எடுக்கிறேன்னு சொன்னது. சொம்பில் தான் வச்சுருக்கேன். தண்ணி, மஞ்சள், குங்குமம் போட்டுட்டு 3 ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், பூ வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இதுதான் சரஸ்வதி அம்மன். அப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகரை காமிச்சிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக வேண்டிக்கங்க அவர்கிட்ட. நீங்கள் வேண்டினதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாரு, வேண்டிக்கங்க. அடுத்தது வந்து மிச்சம் பூ இருந்துச்சு, அதை வாசப்படியில் தான் போட்டு விட்ருக்கேன். வாசப்படிக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சாச்சு. இந்த மணி பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வளர்கிறதுக்கு வந்து மொதல் நாளே வந்து அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றி வச்சுருங்க. மறுநாள் புளிக்க நல்லா புளிச்சிரும். காலையில் எழுந்திரிச்சோன்னே செடிக்கு ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வளரும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒவ்வொரு இலை ஒன்றும் எவ்வளோ எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு. அதுதான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், கிச்சன்லேயும் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இதுதான் வந்து எங்கள் சாமி ரூமு. ரூம்னு சொல்ல முடியாது, ஹாலில் தான் இருக்குது. அதுதான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் எங்கள்கிட்ட இருக்க சாமி படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் கூட மன்னிச்சிடுங்க. Okay friends, bye. Thank you for வாட்சிங்.